சொந்த காணி விடுவிப்பு இன்றும் சாத்தியமாகவில்லை. முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மக்களின் நிலமீட்பு போராட்டம் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்களின் நிலமீட்பு போராட்டம் 3 வாரங்களாக தொடர்கின்றது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. சொந்த நிலத்தை மீட்பதற்காக இரவு பகலாக போராடும் மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக தினமும் பல்வேறு தரப்பினர் இணைந்து கொள்கின்றனர்.
உறவுகள் சேர்ந்து கதைகள் பேசி மீண்டும் நாங்கள் மீட்டிடுவேன்.
இதை ஒரு நல்ல வழியில நல்லாட்சி எடுத்து எங்கட காணியில மீட்டு தரணுமென்றதுதான் எங்கட கோரிக்கை. அதுவரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை நீடித்து கொண்டுதான் இருப்போம் வழிய கடைசி வரையும் விட்டுட்டு போற அளவில நாங்கள் இல்லை.
விட்ட நிலையில் அந்த மக்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் வந்து பார்த்து செல்கிறார்கள். ஆனால் இந்த 20 நாள்களிலேயுமே ஏதாவது முன்னேற்றகரமாக நடந்ததாக தெரியவில்லை.
படையினருக்கோ அல்லது விமானப்படையினருக்கோ அந்த நிலங்களில் எந்த விதமான கட்டிடங்களோ எந்த விதமான வளங்களோ இல்லை. ஆனால் மக்களுடைய அந்த வளமான நிலத்தை பிடித்து வைத்துக் கொண்டு அந்த மக்களை தங்களுடைய சொந்த காணிகளுக்கு போக விடாமல் தடுக்கிறது ஒரு அநீதியானதும் ஒரு இராணுவ அடக்குமுறையை மறைமுகமாக அந்த மக்களின் மீது பிரயோகிக்கிறதாக தான் இருக்கு.
நில மீட்பு போராட்டத்திற்கு எங்களுடைய உறுதியான ஆதரவை தெரிவிக்கின்றோம். வடக்கு கிழக்கு எங்கனும் இந்த பிரச்சினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதே போன்று கிழக்கு மாகாணத்தில் சம்பூர் பிரதேசத்தில் ஏறத்தாழ 1000 குடும்பங்கள் அந்த பிரதேசத்தில் இருந்து வெளியேறி சென்று அவருடைய இடைவிடாத போராட்டத்தின் காரணமாக 9 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்பொழுது தங்களுடைய நிலத்தை சென்றடைய முடிந்திருக்கின்றது.
கேப்பாபுலவு மக்களுடைய கவனஈர்ப்பு போராட்டம் இன்று சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு வலுப்பெற்றிருக்கின்றது. அவர்களுடைய அந்த விடாப்பிடியான முயற்சிக்கு நம்ம மக்களுடைய ஒன்றுபட்ட ஏகோபித்த ஆதரவை தெரிவிக்க வேண்டியது அனைவருடைய கடமையாகவும் இருக்கின்றது.
කාලාන්තරයක් තිස්සේ තමන් පදිංචිව සිටි තමන්ගේ ගම්බිම් වල ඉඩම් වල අයිති ඉල්ලා කරන අරගලයට සහාය දැක්වීමක් වශයෙන් රටේ නොයෙකුත් ප්‍රදේශ වලින් අද මෙම ස්ථානයට පිරිස් පැමිණිලා මේ ජනතාවට සහයෝගය පළ කළා. දැන් අපට පේනවා අපි ඉන්න ස්ථාන ඉදිරිපිට තිබෙන අක්කර 52ක ඉඩම් ප්‍රමාණයක් ගුවන් හමුදාව විසින් අල්ලාගෙන තිබෙනවා, අත්පත් කරගෙන තිබෙනවා.
இது ராஜபக்சண்ட ஆட்சி காலம் அல்ல. இது இந்த உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம்.
ஜெனீவாவில் வந்து இன்னும் ஒரு 2-3 கிழமைக்குள்ளே ஸ்ரீலங்காவுக்கு எந்த விதத்திலேயும் தாங்கள் உலகத்துக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்னும் 2 வருஷ கால அவகாசத்தை கேட்க இருக்கிற ஒரு நிலையிலே மக்கள் படுகின்ற அவலத்தை சரியான வகையிலே புரிஞ்சு கொள்ளணும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பரிதவிப்புகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், அவலங்கள், ஆசைகள் அனைத்தும் புதைக்கப்பட்டு இன்று வீதியில் நிர்கதியாகியுள்ளனர். சொந்த வாழ்விடம் இழந்து இன்னல் படும் இவர்களின் வாழ்வின் எதிர்கால விடியல் எப்போது? உறவுகள் வரலாம் என அடுக்களையில் ஒரு பிடி அரிசியை கூட இட்டு சாதம் சமைத்தவர்கள் இன்று வீதியில் உணவிற்காக காத்திருக்கின்றனர். 3 பிள்ளைகளின் வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக சுவாமிநாதன் பவளராணியும் அல்லற்படுகின்றார்.
எத்தனையோ சிறுவர்கள் இங்க பாடசாலைக்கு போகாம தங்களோட கல்வியை விட்டுட்டு நிறைய பேர் இங்க அவஸ்தைப்படணும். சரியான பனியில வருத்தம் தருது.
எத்தனையோ மாணவர்கள் கல்வி இழந்திருக்கிறார்கள். இந்த வருஷம் முயல் எடுக்கிற புள்ள வந்து இங்கே தங்கி இருக்குது, போறதுக்கு வசதி இல்லை, எல்லாரும் நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனபடியா இப்படி பல துன்பங்களை தந்து கொண்டிருக்கிற அரசாங்கம் எங்களுடைய சாவுக்கு காரணமும் அவையெல்லாம் என்றதை நான் கூறிக்கொண்டு 24ஆம் தேதிக்கு பிறகு நாங்கள் செய்யப்போகின்ற இந்த ஒரு காணிக்கான உரிமை போராட்டத்தில் ஏனைய தமிழ் மக்களும் கலந்து கொண்டு எங்களுடைய கைகளுக்கு ஒத்தாசை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மக்களும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த அரசாங்கம் எமது காணியை எவ்வளவு விரைவாக எங்களுக்கு தந்து உதவுவீர்களோ என்றுதான் நாங்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், எங்கள் காணியை எங்களுக்கு தருவீர்கள் என்று.